இந்த டிசம்பர் இன்னைக்கு 3ஆம் தேதி வரைக்கும் ஒரு வருட காலம். ஆனால் நேர்ச்சை விஷயத்துல முடிச்சிட்டாங்க. நான் சொன்ன மாதிரி, ஏற்கனவே சொன்ன மாதிரி 4 துறையுமே சேர்ந்து மொத்தமாக முஸ்லீம்களுக்கு என்ன செஞ்சுட்டாங்க, அநீதி இழைச்சிட்டாங்க. அது அப்படியே பெண்டிங் இருக்கு. அந்த பெண்டிங், அந்த காயம், அந்த வலி ஆறுறதுக்கு முன்னாடியே இது வரைக்கும் ஏத்தனே கிடையாது. இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த தீபத்தூண் வந்து அந்த தீபத்தூணே கிடையாது. அது எல்லை கல்லுன்னு சொல்ற வரைபடத்திலேயே. நீங்க பழைய சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்துல டேய் அது தீபத்தூண்லடா, குரங்கு குட்டி போடுற இடம் அது. ஆனா குரங்கு விளையாடுற இடம், குரங்கு ஆகி போற இடம், இது புனிதமே கிடையாது. அதனால தான் இவங்க என்ன செஞ்சிருக்காங்க, கோயில் நிர்வாகம் நாங்க அங்கே ஏற்ற மாட்டோம்ட்டாங்க. நல்லா கேளுங்க, கோயில் நிர்வாகம் நாங்கள் ஏற்ற மாட்டாங்க. டேய் நாங்கள் எப்போதுமே உச்சி பிள்ளையார் கோயில் இடத்துல முருகனுக்கு மேலே நிற்கிற இடத்துல தான் நாங்கள் ஏற்றுவோம். இது அவங்க தர்கா ஒட்டிட்டு அந்த தூணுக்கு எங்களுக்கு சம்மந்தம் கிடையாது, அது அசுத்தமா இருக்கு, அது வந்து புனிதம் கிடையாது. ஆனா ஏத்துவேன்னு சொல்றது யாரு? இந்து சமய நலத்துறையா? இல்ல, கோயில் நிர்வாகம் இல்ல, ரோட்ல போற புறம்போக்கு. இந்த இந்து முன்னணி, இந்த இந்து மக்கள் கட்சி, இந்த பாரத சேனா, இந்த அனுமார் சேனான்னு அரசியல் சாசன சட்டத்துக்கு எதிராக தீவிரவாதியாக பயங்கரவாதியாக எவன் என்ன செயல்பட்டு இருக்கானோ அவன் மனுவை வாங்கி அதை வாங்கிட்டு ஒரு தீர்ப்பை வாசிக்கிறாங்க அப்படின்னா இவங்க எல்லா பேருமே சேர்ந்து தான் அந்த வேலையை பார்க்கணும். நம்ம அப்படிதான் உணர வேண்டியதா இருக்கு. யாருடைய மனுக்கு நீங்க ரெஸ்பான்ஸ் பண்ணணும்? ஒரு அரசுடைய மனுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணணும். இந்து சமய நலத்துறை சொல்லுதா ஓகே, அதுவே தவறு தான், அது சட்டப்படி தப்பு தான். ரோட்ல போற புறம்போக்கு அதை இப்ப நான் வந்து இப்ப ஐக்கிய முஸ்லீம் முன்னேற்ற கழகம் சார்பாக மாவட்டத்தில் ஒரு அக்பர் பாயோ சேவை சங்க சார்பாக சாவல் வந்து நாளைக்கு ஒரு மனு கொடுக்குறோம், ஏற்று தீர்ப்பு சொல்லிடுவியா? தேங்காவே வாழைப்பழத்தை உடைக்கக்கூடாதுப்பா, பொறுத்துக்கிறியா? இப்ப இதுல ஒரு கூடுதல் செய்தி நம்மளுக்கு என்ன அப்படின்னா, கடந்த காலத்துல ஜெயலலிதா ஒரு ஆர்டர் போட்டாங்க பாருங்க, கோயில்களில் சேவலையும் ஆடையும் அறுக்காத, சேவலை ஆடை அறுக்காத ஆரிய பார்ப்பனர்கள் செய்யற வேலை. இங்க தமிழ் குடிகளுக்கு அதுதான் நேர்ச்சியே. எல்லா பேர் போறாங்கனால அதை விட்டுட்டாங்க. இப்ப கூடுதல் உங்களுக்கு செய்தி, ஆறுபடை வீடு, ஆறுபடை வீடுல 2 படம் மதுரை மாவட்டத்தில் இருக்கு. திருப்பரங்குன்றமும் பழமுதிர் சோலையும். முந்தா நேற்று டிவி செய்தி, தொலைக்காட்சி செய்தி, அழகர் கோயில் மேல இருக்கிற முருகன் கோயில் இருக்கிறனால அந்த முருகன் கோயிலுக்கு கீழே கருப்பணசாமி கோயில் இருக்கு. கருப்பணசாமி கோயில், கருப்பணசாமி கோயில்ல ஆடு வெட்டி கும்புறது வந்து அந்த சுத்தி இருக்கிற எல்லா சாதி மாதருடைய வழக்கமாக இருக்கு. எல்லா சாதிக்கும், எல்லா சாதிக்காரங்க. இப்ப ரீசன் அந்த ராம ரவிக்குமார் இந்த மாதிரி நாய்களை வச்சு ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. மேல வந்து முருகன் இருக்கிறனால கருப்பசாமி கோயிலுக்கு கெடா வெட்டாத வச்சான ஆப்பு உனக்கு. நீ நினைச்சிட்டு இருக்க முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் இது பிரச்சனை. ஆரம்பம்னு சொல்ற அம்பேத்கரா இருக்கட்டும், பெரியாரா இருக்கட்டும், பழனிபாபா இருக்கட்டும், அண்ணாவா இருக்கட்டும், ஆரியத்தை எதிர்த்தாங்கன்னா முஸ்லிம்களுக்காக எதிர்க்கல, நேரடியா அவங்கள பாதிக்கப்பட்டாங்க. தலையில பிறந்தவன் பிராமணன், தோளில பிறந்தவன் சத்திரியன், தொடையில பிறந்தவன் வைஷ்ணவன், காலையில பிறந்தவன் சூத்திரன், வேசி மகன் என்று நேரடியாக ஆரியம் அவங்களை தாக்குனால அவங்க எதிர்த்து போராடினாங்க தவிர அவங்க முஸ்லிம்களுக்காக போராடல.
இவனுக்கு என்ன கோபம்? இவன் அடிமை, ஆண்டான் அடிமைன்னு சொல்லி வச்சிருந்தான். 2000 வருஷமா இஸ்லாமிய மார்க்கம் எப்போ முகலாய மன்னர்கள் மூலியமாகவும் மாலிக் தினார் மூலியமாகவும் இதுக்குள்ள வந்துச்சுல லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் வணக்கத்தை அல்லாஹ் நம்ம ஈக்குவாலிட்டி ஆயிட்டோம்ல. அங்க வச்ச அந்த வேலையை அந்த ஆப்பை அவனால எடுக்க முடியவே இல்லை. ஆகா உயர்ந்தவன் தாழ்ந்தவன்ற கொள்கையை நடக்கும் இன்னைக்கு இருக்கிற கிராமங்கள்ல, இன்னைக்கு கிராமங்கள்ல சாதி படுகொலைகள் நடக்குதா இல்லையா? இந்த உயர்ந்தவன் தாழ்ந்தவன்ற சாதி கொள்கையை நம்ம வச்சிருந்தோம். இஸ்லாம் வந்தது அடியோட மண்ணாக்கிடுச்சு. அப்ப அவன் கோவம் யார் மேல திரும்ப அதிகாரத்துக்கு வரும்பொழுது அப்ப அன்னக்காவடியா இருந்தான், இப்ப அதிகாரத்துக்கு வந்திருக்கான். 2 சீட்டு இருந்த பிஜேபி எதிர்கட்சியாகி அப்படியே ஆளுங்கட்சி அளவுக்கு வந்துட்டான்ல. அந்த அந்த கோபத்தை யார் மேல காமிக்கிறது? இஸ்லாம் எழுதி அழிச்சு அழிஞ்சிருமா? காலங்காலத்துல ஒரு குரானை கிழிச்சு அழிஞ்சிருமா? அப்ப இஸ்லாமியர்களை அழிக்கணும். இஸ்லாமியர்களை அழிக்கிறதுனால தான் இஸ்லாத்தை அழிக்கணும்னு நினைச்சிருக்கான். அல்லாஹ் தெளிவா குரானா சொல்லிட்டான், என்னுடைய மார்க்கம் என்பது ஜோதி, அணையாத ஜோதி, எவனும் வாயால ஊதியால அணைக்க முடியாதுன்னு சொல்றாங்க. அப்ப இஸ்லாம் வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கு. இஸ்லாம் அப்ப இஸ்லாம் மேல உள்ள கோபத்தை இஸ்லாம் மேல காமிக்கணும். ஒவ்வொரு ஸ்டேட்டா ஒவ்வொரு ஊர்ல ஒரு பஞ்சாயத்து இழுத்து விடுவார். அங்கே அயோத்தியில இழுத்து விட்டு ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. அவன் ஆட்சி பிடிக்கணும்னு நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம். அயோத்தி ராமர் இல்லை என்றால் எங்களுக்கு ஆட்சியே கிடையாது. அவன் ஆட்சி கட்டில் ஏறும்போது அங்கே இருந்தது இஸ்லாமியர்களுடைய ரத்தங்களும் பிணங்களும் மேலதான் ஆட்சி அமைச்சேன். இங்க வந்து வாய்ப்பு பார்த்துட்டு இருக்கேன், இவங்க பலிகாடா ஆகிட்டாங்க. அது மதுரை முக்கியமா தமிழ்நாட்டிலேயே கோயம்புத்தூர்ல முடிச்சாச்சு. கோயம்புத்தூர்ல தேவையில்லாத ஒரு சம்பவத்தை அவங்களே பிரச்சனை கிளப்புனாங்க, அதுவே பிரச்சனையா மாறி சம்பவமாச்சு, அங்கிருந்து செத்தாங்க. கடைசியில் கோயம்புத்தூர்ல ஒரு வழி பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப அடுத்து சென்சிட்டிவா வீரியமா போராடுறது யாருன்னா மதுரை மக்கள், மண்ணின் மக்கள். அப்ப என்ன செய்யலாம்? மதுரையில வந்து இந்த பிரச்சனையை கிளப்பி அதிகாரம் மூலியமா செய்ய முடியலையா, ஆட்சியாளர் மூலமா செய்யுது. ஆட்சியாளர் மூலமா கடைசியில் நீதிமன்றத்துக்கு போய் சுவாமிநாதன் மாதிரி அரசியல் சாசன சட்டத்தை மதிக்காம, எந்த அரசியல் சாசன சட்டத்தை நாங்கள் பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லி சத்தியப்பிரமாணம் பண்ணி உட்கார்ந்து இருக்காங்களோ அந்த அரசியல் சாசனத்தை மதிக்காம இந்த மாதிரி நடக்கிறவங்க எல்லா இடத்துலையுமே இருக்காங்க. அப்ப அவங்கள மாதிரி ஆளுங்க உட்கார்ந்துருக்க போய் தான் பெட்டிஷனே போடும். அரசியல் சாசன சட்டத்தை மதிக்கக்கூடியவங்க இதெல்லாம் என்ன செய்ய மாட்டாங்க, பெட்டிஷன் வந்து போட மாட்டாங்க. அந்த நடைமுறைப்படுத்திட்டு இன்னைக்கு ஒரு வெற்றி கழிப்புல இருக்காங்க. ஒரே வருஷத்துல என்ன செஞ்சோம், ஒரே கல்லுல ரெண்டு மாங்கன்ற மாதிரி. ஆனா இது தீர்வு அல்ல. இந்திய இஸ்லாமியர்கள், தமிழக இஸ்லாமியர்கள், மதுரையில் இருக்கிற முஸ்லிம்கள் ஒண்ணு என்ன கிடையாது, இதை விட்டுட்டு விலகி போற ஆளே கிடையாது. ஒரு வாய்ப்பு நீ பயன்படுத்திக்கிட்ட அவ்வளவுதான். நாளைக்கு நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா என்ன செய்வான், இதை விட சரியா பயன்படுத்துவோம். சரிங்களா? உங்களுக்கு இப்ப என்னைக்குமே இல்லாம திருப்பரங்குன்றத்துல இப்ப ரெட்டை தீபம் ஏற்ற போறாங்க. எப்பவுமே ஏற்றக்கூடிய உச்சி பிள்ளையாரு கோயில்ல வந்து எப்படி பாக்குறோம்னா அது நம்ம உரிமையை மறுக்குது, நம்மளுடைய உரிமையை அது வந்து மறுக்குது. இன்னைக்கு திருப்பரங்குன்றம், நாளைக்கு வந்து சுங்கம்பள்ளி வாசல், நாளை கழிச்சு கோயில்பாளையம், நாளை கழிச்சு ஏதாவது ஒண்ணு விட்டுக்கிட்டே இருப்பாங்க. எப்படியாவது முஸ்லிம்களுக்கு மத்தியில வந்து ஏதாவது ஒரு பிளவை ஏற்படுத்தி ஒரு பிரச்சனை உண்டு பண்ணி இவனை சிந்திக்கிறதா பிரச்சனையே வைக்கிறது. அப்ப அதிகாரம் என்பதுதான் வலிமையானது. இன்னைக்கு வந்து எல்லா பேருமே அதிகாரத்துல இருக்காங்க. இப்ப நம்மளை அரெஸ்ட் பண்ணாங்களே, ஏதாவது ஒரு போலீஸ் முஸ்லீம் இருந்தாரா அந்த ஸ்டேஷன்ல? இல்லை பிடிக்க வந்தாங்க யாராவது ஒரு ஆள் இருந்தாங்களா? இல்லை. உயர்நீதிமன்றத்தில் லட்சத்து 100ல 1000த்துல ஒண்ணு கிடையாது, லட்சத்துல ஒரு நீதிபதி. அவனுடைய குரல் அங்க வந்து எடிபடாது. அப்ப அதிகாரம் இல்லாத மக்களாக நம்ம இருக்கோம். அதிகாரத்துக்கு போனாங்க ஒரு ரெண்டு பேரை போய் போக சொன்னா கூட அங்க உட்காந்து அவன் அவன் வேலையை தான் பார்க்குறானே தவிர சமூகத்தினுடைய வேலையை அவன் பார்க்கறதே இல்லை. அதான் நான் சொல்றேன் பாருங்க, சேகர் பாபு நேருக்கு நேரம் பார்க்குறாங்க, அவன் தான் குற்றவாளின்னு சொல்றோம் நம்ம. அது ஃபேஸ்புக்கில் எழுதுறாங்க, வாட்ஸ்அப்பில் எழுதுறாங்க, கேட்க மாட்டாங்க. எம்பி நவாஸ்கனி வராரு, என்ன அறுக்க மாட்டேங்கிறீங்க, என்ன தடுத்து? ஏ என்னப்பா வந்து அவன்கிட்ட என்ன 2 கோடி 3 கோடி போலீஸ் என்ன பேசிட்டு இருக்க? தம்பி சேவலை எடுத்துருவாப்பா, நேர்ச்சை பண்ண வந்திருக்கேன், உட்காந்து நேர்ச்சலை பண்ணியிருக்கணும். என்னங்க ஒரு எம்பிங்க 2 வருஷம் எம்பியா இருந்திருக்காருங்க. கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் 15-13 லட்சம் மக்கள் பிரதிநிதிங்க அவன். என்ன அறுக்கிறாங்க இல்லைங்களா? டேய் இந்த மண்டையாடுறதான் இருக்கிற கூட உட்காந்து மண்டையாடி தானே இருக்கான். தம்பி சேவல் எடுத்துருவாயா, நான் அறுக்கிறேன், என்ன பண்ணுறாங்க? நவாஸ்கனி தலைமையில ஒரு சேவல் அறுக்கப்படுது, என்ன செஞ்சிருவாங்க? புடிச்சு தூக்குல போட்டுருவாங்க போலீஸ். தெரியாம எனக்கு தெரியல, என்ன செஞ்சிருவோம்? அவளை அப்துல் சமத் வரான் அப்படி வாக்கியம் போறாங்க. அதை பாரு தம்பி, நீ பார்வையிட்டதெல்லாம் இங்க தேவையில்லை. என்ன செஞ்ச நீ? ஒரு பிரதிநிதி என்ன செஞ்ச? அவரை பார்வையிட்டு போயிட்டார். புரிஞ்சு பாத்து. இன்னொரு ஒரு சூட்சமான விஷயத்தை உங்க நான் சொல்லித்தரேன். 2019 பாபர் மசூதி தீர்ப்பு வாசிக்கிறதுக்கு முன்னாடி இங்க இருக்கிற எல்லாமே பழக்கப்பட்டிருக்கீங்க. 19 முழுமையாக தீர்ப்பு வாசிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஆர்ப்பாட்டம் அறிவிப்பு. முஸ்லீம் அல்லாதவர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இடத்துல இல்லை, முஸ்லிம்கள் பெரும்பான்மை இருக்கக்கூடிய கோரிப்பாளையம், தெற்கு வாசல், நெல்லுப்பேட்டை இந்த மாதிரி இடத்துல ஆர்ப்பாட்டம் அறிவிப்பு. கடைசி வரைக்கும் எழுத்துப்பூர்வமாக அனுமதி கொடுக்க மாட்டாங்க, கொடுக்கவே மாட்டாங்க. அப்புறம் மாமா மாதிரி ஆளுங்கெல்லாம் சண்டை போட்டு ஒரு பேரை கரண்டி மைக்கெல்லாம் கட்டினதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லி வருவார். சரி நடத்தினா நடத்துவோம், நம்ம உங்க வீட்டு சொத்து எழுதி கொடுக்குற மாதிரி சலிச்சுக்கிட்டு போயிடுவாரு. அப்புறம் நம்ம ஆர்ப்பாட்டத்தை நடத்தி நம்ம பாட்டு வந்துடுவோம். இது வந்து 2019 முன்னாடி. 2019 இறுதி தீர்ப்பு வாசிச்சாச்சு. ஒட்டுமொத்த 2.8 ஏக்கரும் பாபர் மசூதி இடமும் அந்த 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 காவிரி நாய்களுக்கு சொந்தம்னு தீர்ப்பு சொல்லியாச்சு. சொல்லியாச்சா? இப்ப எதுக்கு டிசம்பர் 6 அனுமதி கொடுக்குறாங்க? என்ன தீர்ப்பு வாசிக்கிறதுக்கு முன்னாடி ஆளுங்கட்சியோட எதிர்ப்பு கூட்டணியா இருந்தா என்ன செய்யறது? கொடுக்க மாட்டேன்னு அப்படியே நெருக்கடி கொடுக்கறது. தீர்ப்பு வாச பாபர் மசூதி போயிட்டு முடிஞ்சு போச்சப்பா. நாங்க பாபர் மசூதியை பார்க்குற நோக்கம் வேற, பிற பிற அமைப்புகள் பார்க்குற நோக்கம் வேற. சரிங்களா? ஏன் கொடுக்குற? ஏன் கொடுக்குறேன்னா காரணம் ஒண்ணுமே கிடையாது. நீங்க நல்லா வரலாற்றை புரட்டி பாருங்க. எந்த திமுக காரனாவது பிஜேபி காரங்க நேரடியாக கருத்தியல் ரீதியாக உட்கார்ந்து பேசி ஜெயிச்சிருக்காங்க. ஒரே ஒரு ஆளை சொல்றேன், சேலஞ்ச் பண்ணி சொல்றேன். ஒரே ஒரு திமுக நிர்வாகி ஒரு பிஜேபி காரனை நேரடியாக கருத்தியல் ரீதியாக கை சண்டை போட்டு கத்தி சண்டை போட்டு என்ன மாதிரி செஞ்சிருக்காங்க. ஏன்னா ஒரே குடும்பத்துல 4 கட்சிக்காரர் இருக்கு பாத்துறீங்களா? அண்ணன் அதிமுகவா இருப்பான், தம்பி திமுகவா இருப்பேன், ஒருத்தன் காங்கிரஸ் இருப்பான். எவன் ஆட்சிக்கு வந்தாலும் மஞ்சள் குடிச்சுக்குவான். என்ன காரணம்னா முஸ்லிம்களை காமிச்சு அப்படியே பிஜேபி காரன் போய் மிரட்டுறான். சரிங்களா? முஸ்லிம்களை நான் கேட்டோம்னா நாங்க வந்து திராவிட